என்ன அந்த மக்கள் இழந்ததை நீங்க என்ன பூர்த்தி செய்தோம் அப்படிங்கிற ஒரு நிறைவு உங்களுக்கு இருக்கு?
எனக்கு நிறைவு வந்துங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு முன்னால் நந்தன் கால்வாயின்னு ஒரு பெரிய ஸ்கீம் ஒன்று பிரிட்டிஷ்காரங்காலத்தில் காடு திருத்தி சாத்தனூர் அணையிலிருந்து வரக்கூடிய தண்ணி சமுத்திர ஏரிக்கிருந்து வரணும்னு வரலாறுகளில் படித்து சட்டமன்ற முக எங்களுடைய தொகுதி அன்றைக்கு முகையூர் தொகுதி, அந்த முகையூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக வந்த ஐயா ஏ கோவிந்தசாமி அவர்கள் அறுபத்தி ஏழு அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியிலிருந்து அந்த நந்தன் கால்வாயை பேசி பேசி அதில் காமராஜர் அழைச்சிட்டு போய் அந்த நந்தன் கால்வாயையும் பனமலை ஏரியும் காமிச்சு, பிறகு கக்கன் ஐயாவை காமிச்சு, அப்புறம் அவர் சட்டமன்றத்தில் எழுந்தாலே மூதறிஞர் ராஜாஜி நந்தன் கால்வாய் தானே அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த சட்டமன்றத்தில் அந்த குரல் ஒலித்து கொண்டு வந்தது. ஒவ்வொரு நீர்ப்பாசனத்துறை மானிய கோரிக்கையிலும் அந்த கோரிக்கைகள் வரு வந்து கொண்டே இருக்கும். வருகிற சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இந்த முறை என்னை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய வந்த வருங்கால தமிழகம் எங்களுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இதை நிறைவேற்றுவோம் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். நிறைவேற்றுவார் என்று சொன்னதின் அடிப்படையில் ஜனவரி மாதம் ஐயா ஏ கோவிந்தசாமி அவர்களுடைய மணிமண்டபம் மற்றும் இருபத்தோரு சமுதாய தியாகிகளுடைய சமூக நீதி தியாகிகள் அவங்க போராளிகள் அவருடைய மணிமண்டப திறப்பு விழாவில் அந்த நந்தன்கால்வாய்க்கு சாத்தனூர் அணையின் உபரி நீரை ஆண்டொன்றுக்கு ஐந்து டிஎம்சி தண்ணீர் வங்காள விரிகுடாவில் கலந்தது. அதை ஊட்டு கால்வாய் இருபத்தி மூணு கிலோமீட்டர் அமைத்து நந்தன் கால்வாயோடு இணைக்கப்படும். அதற்காக முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்பது என்னுடைய வாழ்நாளில் ஒரு லட்சியமாக இருந்தது.